பதித்த மணிமகுடம்
தவழுடிரவா தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடமும்
அவன் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம் உயிர்கள் பாடும் கலை கீதம்,
கொண்டது எனது அரசாங்கம்,
உயிர்கள் பாடும் கலை கீதம்.
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே,
கடலில் தவழும் அலைகளிலே
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே என்னை தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோவில்,
அவளே என்றும் என் தெய்வம், அன்னை மரமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள். ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவிகால கவிஞருக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம், என் தங்கச்சிக்கு நான் சொந்தம். இதே நாட்டில் பிறந்தவன் என் பெயர் தான் அமரன். என் தங்கை அபிராமி, அவன் தங்கை பார்க்க வேண்டும். பாட்டு ஒரு புலவரா பாரதியாரு, பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்.
பாட்டுக்கொரு புலவரா பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு,
பாட்டுக்கு ஒரு புலவரா பாரதியாரு,
நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு, இந்த பாருக்குள்ளே அவருக்கென ஈடு யார், இந்த பாருக்குள்ளே அவருக்கென ஈடு யாரு. அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள். அண்ணல் காந்தியனுக்கு எண்ணி பாருங்கள், நேரு ஜோசியாவின் எண்ணி பாருங்கள்.
அறிஞர்களை போற்றி பாடுங்கள். அண்ணல் நேரு ஆசியாவின் ஜோதி என்று பெரியாரு.
அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள். போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை பற்றி பாடுங்கள். அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள். கப்பலோடு சிதம்பரத்தை கருதி பாருங்கள். நடு கொடிபிடித்த குமரனையே மனதில் எண்ணுங்கள். அட கொடிபிடித்த குமரனையே மனதில் எண்ணுங்கள். சட்டத்தையே சீர்திருத்த செய்ததாருங்கே. அறிஞர்களை பற்றி பாடுங்கள். அவர் அறிவுரை மனதில் எண்ணுங்கள்.